வீடியோவில் பேசிய ஆண் இவர்தான். குண்டு தூக்கி போட்ட sruthi narayanan அதிரும் திரையுலகம். தமிழ் சின்ன திரையில் பிரபலமான நடிகை sruthi narayanan தொடர்பான ஒரு சர்ச்சை கடந்த ஒரு வார காலமா இணைய உலகையை ஆட்டி படைத்து வருகிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்க ஆசை சீரியலில் நடித்து வரும் sruthi narayanan பட வாய்ப்புக்காக ஒரு இயக்குனருடன் வீடியோ கால் மூலம் பேசியதாக கூறப்படும் 3 வீடியோ காட்சிகள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் சின்னத்திரை மற்றும் சினிமா துறையில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் தாக்குதல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இதை சுற்றி எழுந்துள்ள விவாதங்கள் பல கேள்விகளை முன்வைத்துள்ளன. கடந்த ஒரு வாரத்தில் sruthi narayanan ஒரு இயக்குனருடன் வீடியோ கால் மூலம் பேசியதாக கூறப்படும் காட்சிகள் இணையத்தில் பரவ தொடங்கின. இதில் பட வாய்ப்பு வழங்குவதாக கூறி அந்த இயக்குனர் ஸ்ருதியை ஆபாசமான செயல்களை செய்ய வற்புறுத்தியதாக தெரிகிறது. தொடர்ச்சியாக 3 வீடியோக்கள் வெளியானதால் இது திட்டமிட்டு பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டதாகவே சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் காட்டு தீ போல பரவி ரசிகர்களிடையே கடும் அதிருப்தியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. இந்த சம்பவம் வெளியானதும் ரசிகர்கள் இருதரப்பாக பிரிந்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். ஒரு தரப்பு பட வாய்ப்புக்காக பெண்களை இப்படி சீரழிக்கும் அந்த இயக்குனர் யார், அவனை தட்ட வேண்டும் என்று கோபத்துடன் கருத்து தெரிவிக்கின்றனர். இது திரைத்துறையில் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களை மீண்டும் ஒருமுறை வெளிச்சப்படுத்தியுள்ளது. மறுபக்கம் பட வாய்ப்புக்காக இப்படியெல்லாம் செய்ய வேண்டுமா, திறமையை நம்பி முன்னேற வேண்டாமா என்று sruthi narayananஐ விமர்சிக்கும் குரல்களும் ஒலிக்கின்றன. இந்த இரு தரப்பு வாதங்களும் இந்த விவகாரத்தின் சிக்கலான தன்மையை எடுத்து காட்டுகின்றன. வீடியோவில் ஸ்ருதி நாராயணனின் முகம் தெளிவாக தெரிந்தாலும் அவருக்கு ஆபாச கட்டளைகளை வழங்கிய அந்த இயக்குனரின் அடையாளம் மறைக்கப்பட்டுள்ளது. இது இருவருமே குற்றவாளிகள் தானே, ஆனால் ஒருவரின் முகம் மட்டும் ஏன் தெரிகிறது என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. கடந்த ஒரு வாரமாக இந்த மர்ம இயக்குனர் யார் என்பது குறித்த விவாதம் சமூக வலைதளங்களில் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்நிலையில் sruthi narayanan தனது ட்விட்டர் பக்கத்தில் 15 படங்களுக்கு மேல் இயக்கிய முன்னணி இயக்குனர் ஒருவரே இதை செய்தார் என்று பதிவிட்டு பரபரப்பை அதிகரித்தார். பின்னர் காத்திருங்கள், அந்த நபரின் முகத்திரையை நான் கிழிக்காமல் விடமாட்டேன் என்று மற்றொரு பதிவை வெளியிட்டு இணையத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் ஸ்ருதி நாராயணனுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. எனது மானம் போய்விட்டது, அதை திருப்பி பெற வழி இல்லை என்று அவர் உணர்வதாக ரசிகர்கள் கருதுகின்றனர். அவர் நேரடியாக இயக்குனரின் பெயரை குறிப்பிடாமல் அவரது பெயரை வெளியிட வேண்டுமா என்று சூசகமாக பதிவிட்டது இதன் மூலம் ஏதேனும் நஷ்ட ஈடு பெற முயல்கிறாரா என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. இது அவரது மனநிலைமையையும் இந்த சிக்கலில் இருந்து விடுபட வேண்டும் என்ற அவரது விருப்பத்தையும் பிரதிபலிக்கிறது.
இந்த விவகாரம் சின்ன திரை மற்றும் சினிமாவில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் தாக்குதல்களை மீண்டும் ஒருமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. பட வாய்ப்பு என்ற பெயரில் பெண்களை சுரண்டும் நிகழ்வுகள் புதிதல்ல என்றாலும் இது போன்ற சம்பவங்கள் பகிரங்கமாக வெளியாகும் போது திரைத்துறையின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து கேள்விகள் எழுகின்றன. இதை வெளிப்படுத்தினால் மற்ற நடிகைகளுக்கு இது போன்ற தாக்குதல்கள் நடப்பதை தடுக்கலாம் என்று ஒரு தரப்பு ரசிகர்கள் வாதிடுகின்றனர். இந்த சம்பவம் இணையத்தில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. ரசிகர்கள் ஏதோ ஒரு வகையில் ஸ்ருதிக்கு நிவாரணம் கிடைத்தால் நல்லது என்றும் அந்த இயக்குனரின் முகத்திரையை கட்டாயம் கிழிக்க வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதே நேரத்தில் இருவருமே தவறு செய்தவர்கள்தான், ஆனால் ஒருவருக்கு மட்டும் ஏன் தண்டனை என்று விவாதிக்கும் குரல்களும் உள்ளன. இது சமூக வலைதளங்களில் sruthi narayanan காஸ்டிங் காச் என்ற ஹேஷ்டேக்குகளுடன் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. sruthi narayanan தொடர்பான இந்த வீடியோ சர்ச்சை திரைத்துறையில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையை மீண்டும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. அந்த மர்ம இயக்குனரின் அடையாளம் வெளியாகுமா? ஸ்ருதிக்கு நியாயம் கிடைக்குமா? இந்த விவகாரம் எப்படி முடிவுக்கு வரும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க திரைத்துறையில் கடுமையான நடவடிக்கைகள் தேவை என்பது தெளிவு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.